கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். காம்பல் மோர்கன் என்ற மிக பிரபலமான போதகரிடத்திலே ஒரு இளம் போதகர் வந்து, ஐயா, மிகச்சிறந்த பிரசங்கங்களை மேற்கொள்கிறீர்களே, அப்படி வெற்றிகரமான பிரசங்கங்களை மேற்கொள்ள அதன் ரகசியம் என்ன என்று சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார். அப்பொழுது கேம்பல் மோர்கன் அவர் சொன்னார், வேலை செய், அது ஒன்றுதான் அந்த ரகசியம். நான் ஒரு பிரசங்கத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதற்காக வேதாகமத்தை படிக்கும் வேலை ஒன்று இருக்கிறது. எந்த வசனத்தை பிரசங்கிக்க போகிறேனோ அந்த புத்தகத்தை 50 முறை நான் வாசிப்பேன். அதன் பிறகு அந்த அதிகாரத்தை 20 முறை வாசிப்பேன். அந்த வசனத்தை 40 முறை வாசிப்பேன். இப்படி வாசித்து முடிக்கிற அந்த வேலையை ஒழுங்காய் செய்ய வேண்டும். மனதை அதில் வைத்து செய்ய வேண்டும். எல்லா வெற்றிக்கும் காரணம் வேலை செய்வதுதான். வேலை செய்வதிலே சோர்ந்து போய் சரியாக செய்யாமல் வெற்றியை அநேகர் தேடுகிறார்கள். அப்படியல்ல, கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய வசனத்தை மீண்டும் மீண்டும் வாசித்து வாசித்து அந்த வேலையை செய்ய வேண்டும். அதுதான் வெற்றியின் ரகசியம் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் ஜெபம் செய்வேன். நான் ஒரு பிரசங்கத்தை யாரிடத்திலே சொல்லப் போகிறேன், அவர்களிடத்திலே என்ன விதமான மாற்றம் வர வேண்டும், அதை தகுந்த வார்த்தைகளால் போதிப்பதற்கு கர்த்தாவே பலம் தாரும் என்று ஒவ்வொரு பிரசங்கத்துக்காகவும் நான் ஜெபிப்பேன். நான் தினசரி 3 மணி நேரத்துக்கும் குறையாமல் ஜெபம் பண்ணுகிறவன். ஆனால் பிரசங்கம் செய்வதற்காக கூடுதலாக 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். அப்பொழுது அந்த பிரசங்கம் சிறப்பாக அமைந்துவிடும். ஆவியானவர் எனக்குள்ளே போதித்து நடத்துவார். பிரசங்கத்தை நிகழ்த்தும் போது ஆவியானவரின் அந்த பலத்தினாலே சரீர பலவீனங்கள் எல்லாவற்றையும் மேற்கொண்டவனாய் நான் சிறந்த பிரசங்கத்தை நிகழ்த்துவேன் என்று சொன்னார். சங்கீதம் 119:97, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். சங்கீதம் 71:8, என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. சங்கீதம் 25:5, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். ஆம், ஒவ்வொரு நாளும் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் கர்த்தருடைய பாதத்தில் உற்சாகமாய் அமர்ந்து அவருடையவைகளை தேடினால் கண்டடைவோம். எந்த வேலையிலும் நாம் எவ்வளவு வேலை செய்கிறோமோ அதற்கேற்ற பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். விசேஷமாக கர்த்தருடைய வேலையை செய்யும் போது சோர்ந்து போகாமல் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.